வாங்க, இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா முயலை வச்சு முயல் பிரியாணி தாங்க இன்னைக்கு செய்ய போறோம். அது இன்னைக்கு ஸ்பெஷலா பாத்தீங்கன்னா நமக்காக செய்யல, நம்ம ஸ்ரீலங்கால இருந்து நம்ம அண்ணன் வந்து தமிழ் புரோசா வரும்போது வன்னி விலாக்ஸ் அண்ணன் வந்திருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா நம்ம ஊருக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து கப்பல் விட்டுருக்காங்களாமா. இப்ப மொத கப்பல்லே கிளம்பி வந்துட்டாங்க. பாருங்க எப்படி இருந்தது கப்பல்ல வரும்போதெல்லாம்.
என்ன சொல்ற, ஒரு ஏசி ரெயினில் வர மாதிரி இருந்தது. அவ்வளோ ஒரு அனுபவமாக இருந்தது. அந்த ஆட்டம் மட்டும் இல்லை, அப்படியே சுமத்தா வந்த மாதிரி இருந்தது.
அப்படியே கப்பல்ல மிதந்தே வந்து கொண்டிருந்தோம்.
ஒண்ணுமே தெரியலையா? பெரிய பெரிய அலெல்லாம் வருமே, தூக்கிக்கு அடிக்கல, புயல் வரல.
ஒன்றுமே தெரியல, ஒன்றுமே இல்லை. நல்லா படம் போட்டிருந்தாங்க ரெண்டு டிவியில், பார்த்து கொண்டு அப்படியே வந்தோம்.
பாருங்க, இங்க இருந்து தமிழ்நாட்டுல இருந்து அங்க போனா வந்துட்டு இப்ப பிடிக்கிறாங்க, அங்க இருந்து இங்க வராங்க பிடிக்க மாட்டாங்க. பாருங்க பாருங்க, அண்ணனுக்காக தான் இன்னைக்கு வந்து ஸ்பெஷல். இந்த முயல் ஏதுன்னு பாத்தீங்கன்னா நாங்க வந்துட்டு பழைய வீடியோல போட்டிருப்போம். முயல் முதல்ல போயிட்டு ஒரு இடத்துல வாங்கினோம். அப்ப வந்துட்டு இந்த ஆண் முயலா பெண் முயலான்னு தெரியாத அளவுக்கு குட்டியோன்னு இருந்தது. அவங்களா கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்து வளர்த்து அது நிறைய பெருகிடுச்சு. மூங்கில் முயல் பிரியாணி செய்யறப்ப வாங்கிட்டு வந்த முயல் அது வந்து சமைக்கிறதுக்கு தனியா வாங்கிட்டு வந்தோம், வளர்க்கறதுக்கு தனியா வாங்கிட்டு வந்திருந்தோம். ஆனா வளர்த்த முயல் தான் இப்ப நிறைய பெருகி நிறைய வந்துருச்சு. அதுல ரெண்டு முயலை எடுத்து வந்தா இன்னைக்கு செய்ய போறோம். அண்ணா, உங்களுக்கு பிரியாணினா பிடிக்கலண்ணா?
முயல் பிரியாணி
ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்குமா? வாங்க, முயல் பிரியாணி இன்னைக்கு அண்ணனுக்கு வேற லெவல்ல நீ செய்ய போறோம். இந்த முயலை பார்த்தீங்கன்னா நாங்க அடிச்சு கொல்ல போறது இல்ல. அதை பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போயிட்டு கடையில கொடுத்து க்ளீன் பண்ண சொல்ல போறோம். ஏன்னா வந்துட்டு நாங்க வளர்த்த முயலுங்கனால நம்ம வீட்டுல கோழி வளர்த்தாலும் அதை அடிச்சு சாப்பிடுறது நம்ம யோசிப்போம். அதனால முயல் வளர்த்தாச்சு, அதனால வந்துட்டு ஒரு மாதிரியா இருக்கு. அண்ணா வந்துட்டு ஆசைப்பட்டிருக்காங்கிறதுனால தான் நம்ம வந்துட்டு முயலை வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு செய்ய போறோம். அதுவும் இல்லாம நம்ம ஊருக்காக வந்திருக்காங்க, நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க, ஸ்பெஷலா ஒன்று செஞ்சாகணும்ல. என்னங்கண்ணே, சரி வாங்க போயிட்டு க்ளீன் பண்ணிட்டு வந்துடும்.
அதான் அதான்.
கேட்டு போகிறீங்களா?
டிங் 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 டிங். இது பார்த்துங்க பச்சி, இதான் பிச்சி
பித்தப்பை
இத்து பை.
அண்ணா இப்படி வாங்க. கறி வெட்டினா இங்கே எடுத்துருவாங்க. சீர்காழி ஃபிஷ் மார்க்கெட். உங்கள் பேர்?
ராஜேஷ்.
ராஜேஷ்.
எடுத்துட்டு வரேன், போட்டோ.
பாத்தீங்கன்னா நல்லா வந்துட்டு முயலை சுத்தம் பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. கடையில தான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வந்தோம். நல்லா அலசியாச்சு. இப்ப பிரியாணி ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப அழுத்தினோம்னா உடஞ்சிரும் அரிசி எல்லாம். லைட்டா அப்படி இது பண்ணணும் பாருங்க, இதெல்லாம் போயிடும்.
இது இல்லாமல் இருக்கும்.
போயிடுச்சுன்னா வந்துட்டு நல்லா இருக்கும்.
அப்போ இன்றைக்கு ஒரு நெருப்பு பிரியாணி ஒன்று வர போன்றீங்க எங்களுக்கு.
என்ன பிரியாணினா?
நெருப்பு பிரியாணி.
நெருப்பு பிரியாணியா?
நெருப்பு பிரியாணினா எல்லா பிரியாணி நெருப்பு பிரியாணி தான்.
ஐயோ, இவங்க புது புதுசா சொல்றாங்க.
நெருப்பு பிரியாணி என்றா எங்களோட ஸ்டைல் கொஞ்சம் நல்லது.
சுட சுட
நல்லது, நெருப்பு பிரியாணி நல்லது.
தீயா தீயா.
நெருப்பு பிரியாணினா அடுப்புல இருக்க நெருப்பு நினைச்சுக்கிட்டா வேற.
சட்டப்படி பிரியாணி என்று சொல்லுவோம், நெருப்பு பிரியாணி என்று சொல்லுவோம்.
சரிங்க.
இங்கே சட்டப்படின்னு சொன்னா தெரியுமா,
இங்க சட்டப்படி என்று சொன்னா என்ன சட்டம் என்று கேட்பாங்களா?
எந்த சட்டம்னு கேட்பாங்க.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆ, எத்தனை கிலோ பிரியாணி செய்து தர போறீங்க?
ஆ, ஊத்து ஊத்து ஊத்து.
அரிசி 2 கிலோ, கறி 1.5 கிலோ.
ஆ, போடு போடு.
சரி, 1.5 கிலோ.
ம், வெங்காயம் போட்டுப்போம்.
ஆ,
ஆ, போடு போடு.
உங்கள் ஊரில் என்ன வெங்காயம் பேர்? வெங்காயம் தான் சொல்லுவோம்.
வெங்காயம் பேர் உள்ளிம்பாங்க.
வெங்காயம் சொல்லுவீங்களா?
உள்ளின்றது வேறு, பச்சை மிளகா பச்சை மிளகா தான்.
பச்சை மிளகா சேர்த்து போட்டுக்கிறேன். பச்சை மிளகா பச்சை மிளகா தான். ஆமாம், அவங்க அவங்களோட கைப்பக்கம் தான் நிற்கும் உங்களுக்கு. பட்டை வகை வச்சிருக்கிறோம், பட்டை கிராம்பு லவங்கம் அதெல்லாம் வச்சிருக்கோம், போட்டுக்கலாம்.
ஆ, போடு. கிடு கிடு.
பட்டை போட்ட
எப்பா
எப்பா இஞ்சி பூண்டு நல்லா போடுப்பா.
ம் என்னது?
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு.
இஞ்சி பூண்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடு.
ஐயா தலை, அது பேண்டு இல்லை பூண்டு.
ஆ அதான்ப்பா இஞ்சி பேஸ்ட்டுப்பா, பேஸ்ட்டுப்பா
இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான்.
சரி சரி.
போடுப்பா. ஆ இஞ்சி பூண்டு.
ஆமா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஆ
போ, இப்போ எப்படி இருக்கு வாசனை?
வாசம் கப்ப கப்பமெல்லாம் வருது.
கலகப்பன் இருக்கா?
கப கபன்னு எரியற மாதிரி இருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
இல்லை.
ஐயோ பாருங்க, ஐயா போட்டுக்கும் அவர் போட்டுக்கும் விறகு எடுத்து வந்து போட்டு தள்ளிட்டு இருக்காங்க அந்த 2 லெக் பீஸுக்காக.
ஆ
பாருங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாருங்க. இப்போ புதினா கொத்தமல்லி போட்டுப்போம்.
ஆ போடு போடு.
நல்லா வதக்குங்க.
ஆ அங்க.
நான் வதக்கட்டுமா?
ஆ
உங்க சிசியனுக்கு கொஞ்ச நேரம் கொடுத்தீங்கன்னா வதக்கிட்டு தந்துருவாங்க கரண்டியை.
ஆ சரி, இங்கே கூட. ஆ சரி. ஆ வதக்கு வதக்கு, நல்லா வதக்கு.
தயிர் ஒரு 400 ml ஊற்றிக்கணும்.
மெதுவா மெதுவா கீழே தங்கி விட்டு. ஆ, கிட்ட தங்கி.
கிண்டி விட்டுலாமா?
ம், கிண்டி விடு, கிண்டி விடு.
10 ml மிச்சம் எடுத்து வச்சு
குடிக்க
ஆமா, காசு குடிக்கும்.
இப்போ அந்த காரத்தூள் எடுங்க ஐயா.
காரமா அப்படி போ.
கல்லுப்பு காரத்தூள் போட்டுப்போம். கிண்டு கிண்டுங்க
அப்படி கிட்ட. ம்,
பாருங்க. இவங்க சமையல் மாஸ்டர் 500 கிலோ சமைப்பாங்க ஒரே ஆள், 2 பேரும் சேர்ந்து.
ஆ, சட்டி அப்படி ஆண்டு மட்டன் பொடி போடணும். கறி இது கறி மசாலா போடணும்.
முதல்ல பொடியே கிடையாது, அதில்
கறி மசாலா அது இருக்குல்ல பொடி, அது போடணும்.
அதெல்லாம் தேவையில்ல.
கிடையாதாம்மா, போடக்கூடாதான். ஆ நல்லா ரெடி ஆயிடுச்சுண்ணா.
அப்போ கறியை போட வேண்டியா?
ஆமாம், முயல் கறி போட்டுருவோம். இப்போ
போட்டுருவோம்.
போடு.
உங்கள் ஊரில் என்ன பேர்?
நாங்கள் இறைச்சி என்று சொல்லுவோம், நீங்கள் கறி என்று சொல்கிறீங்க, அவ்வளோதான்.
மித மித
முயல் இறைச்சின்னு சொல்லுவீங்களா?
ஓ
போட போட கிண்டு. உங்களுக்கு வருதா?
வருதா?
ஆமாம்,
என்ன மாதிரி வாசனை இருக்கு
முயல் கறி வாசனை.
சாப்பிடணும் போல இருக்குது.
முயல் கறி?
முயல் கறி வாசனையா?
இப்பவே சாப்பிடும் போது சொல்லுதா?
முயல் கறி வாசனை வருது.
இப்பவே வருதா? இப்பவே சாப்பிட போது சொல்லுதா?
ஓ
இல்லை, ஒரு சாப்பிடுறதுக்கு. அப்படியே மூடு.
இருங்க, எங்க அந்த மூடி பெரிய எங்க மூடி?
இந்த பாரு, இந்த பாரு.
ஐயா சொல்றார், மூடுங்க மூடுங்க.
இந்த மூடி இல்லைங்க ஐயா.
எங்க மூடி?
இந்த மூடு.
அந்த மூடி அப்புறம்
ஐயா சொல்லி தரல. அம்மா ஐயோ,
அது நெருப்புல இருந்தது.
கறியா நல்லா வெந்துச்சு போலயே.
என்ன வேலை என்ன பார்க்கல,
மெதுவா மெதுவா.
என்ன வேகலை.
நல்லா கறி மசாலா எல்லாம் வந்துருச்சு. ஒரு நல்லா வந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து தக்காளியை போடுங்க.
தக்காளியை போட்டுருவோம்.
அண்ணா உங்க ஊர்ல தக்காளிக்கு என்ன பேருண்ணே?
தக்காளின்னு தான் சொல்லுவோம்.
தக்காளி, தக்காளி போடுங்க.
தக்காளி சொல்லிங்களா? சரி போடுங்க.
புரியும். என்ன செய்யறீங்க சுப்பு?
அரிசியை வந்துட்டு வேக வச்சு எடுக்க போறோம். அரை வேக்காடு.
அரைப்பதம் அவியறக்கூடிய மாதிரி அவிய எடுக்க போறீங்க.
ஆ ஆமா, அரை வேக்காடு எடுத்து, ஏன்னா வந்துட்டு அரை வேக்காடு எதுக்கு இருக்குன்னா அதுல இருக்கிற அந்த அரிசியில வந்துட்டு மேலே ஒரு இது இருக்கும், வள வளன்னு அந்த கஞ்சி தண்ணின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம். ஓ,
அதெல்லாம் அந்த தண்ணியில போயிடும். அப்புறம் சாப்பாடை மட்டும் வடிச்சு எடுத்தோம்னா முழுசா இருக்கும் அரிசி.
நல்ல சுவையாக இருக்கும்ன்றீங்க.
அப்படியே மேலே போட்டு தம் போட்டோம்னா சூப்பராக வந்துடும். நல்லா வந்துட்டு அரை வேக்காடு வந்துருச்சுண்ணே. இப்போ வந்துட்டு ரைஸை வந்துட்டு வடிக்க போகிறோம்.
பாருங்க, அந்த சோறு அரை வீரில் அவிஞ்சிட்டுது.
கொண்டு
இப்போ நம்ம வடித்த ரைஸ் எடுத்து அப்படியே போட வேண்டியதான்.
நல்லா கொதிச்சிட்டு தானே?
மெதுவா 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 மெதுவா.
ஆமாங்கண்ணே. வா, சரியான சூடு.
கரண்ட்ல தண்ணிங்க
இதில் வச்சு இது தின்ட்டாங்க.
அரிசி உடஞ்சிரும்.
ஆ மூடு.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகணும் சுப்பு? இது
இது ஒரு 20 நிமிஷம் அப்படியே தம்மில் இருக்கும்ண்ணே.
லேட்டாகுது, எனக்கு பசிக்குது. சரியா?
இதோ 20 நிமிஷம் தானே முடிஞ்சிச்சு. இவ்வளோ நேரம் பொறுத்ததுக்கே கொஞ்சம் நேரம் பொறுங்க.
20 நிமிஷமா?
போறேண்ணே. வாவ்,
துறக்கல அந்த வெக்கையிலேயே வாசம் வருது.
வெக்கையிலே வருதானே வாசனை.
அப்படி தண்ணி விடு.
பாருங்க, உடைக்க போகிறோம். பிரியாணி எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல.
கிளறைக்க பாருங்க எப்படி இருக்குதுண்டு. முயல் பிரியாணி சும்மா பொழு பொழுன்னு இருக்குது. எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா?
முயல் பிரியாணியாண்டா வேறு லெவலில் இருக்குன்னு தெரியும் தானே உங்களுக்கு?
ஆமாண்ணே, முயல் பிரியாணினாலே ஒரு தனி டேஸ்ட் இருக்குது அதில்.
தண்ணி தெளிக்கிறார். தண்ணி தெளிச்சு அவர் முறையின்படி தான் அதை செய்வார்.
ஆமாண்ணே,
மெதுவாக கொட்டுங்க, வெளியே போயிடும்.
பாக்கியே வாயுறதே
வெளியே போனால் எங்களுக்கு படு.
ஆ
அப்பா
தேங்காய் மாதிரி இருக்குங்க.
சரியான சூடு.
அப்படியே
ஆ
கைடுங்க.
ம் பார்த்து பார்த்து. ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட இலங்கை நண்பர் தமிழ் ப்ரோஸ் மட்டும் வன்னி விலாக்ஸ் அண்ணனுக்கு ரெண்டு பேருக்கு வந்துட்டு சமைச்சாச்சு பிரியாணி. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா முயல் பிரியாணி. அண்ணா எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து நீங்க தான் சொல்றீங்க. உட்காருங்க ஐயா. என்ன நீங்க உட்காந்து ஒரு புட்டி புட்டிங்க.
பிடிக்கல.
ஐயா நீங்க எந்த அளவு சாப்பிடுவீங்க?
என்னைக்கு ஒரு புட்டி
இந்த அளவு சாப்பிடுவீங்களா?
அந்த அளவுக்கு சாப்பிடு, கொஞ்சம் அளவு தான் சாப்பிடுவேன்.
சாப்பிட மாட்டீங்களா?
சாப்பிட முடியும்.
சாப்பிடுங்க.
இந்த வாசம் மூக்க துளைக்குதா?
மூக்கு தொலை தானே, சாப்பிடுங்கண்ணே சாப்பிடுங்கண்ணே.
முயல் பிரியாணி சாப்பிடணும்னு ஆர்வமா இருக்கு.
சாப்பிடு சாப்பிடுங்க. சாப்பிடு சாப்பிடு. ஆஹா, அருமையாக இருக்கு.
பாருங்க, நம்ம சாப்பிட்றத விட நம்ம சாப்பிடும்போது பார்க்குறதே ஒரு தனி இதுதான்.
ஆஹா,
இருந்தாலும் சைடில்
சூப்பராக இருக்கு.
இந்த சுப்புவின் கைவண்ணத்தில் உருவாகின பிரியாணி சும்மா வேற லெவல்ல, சும்மா வேற மாதிரி இருக்குது.
லைட்டாக அடி ஒரு இது போட்டுக்கணும். ஐயோ என்ன எப்படி நல்லா இருக்கா? ரொம்ப நன்றிங்கண்ணே.
நல்ல சுவையா இருக்குமே, நீர்ல சுவையா இருக்குது. அதோட நல்ல வாசம் வருது.
இங்க இருக்க முயல் கறியா.
ஆஹா ஆஹா நல்லா இருக்குப்பா.
சரியா சுடுவது.
ம்
ஆஹா
அருமையாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
இந்தாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஒரு முயல் இறைச்சி எடுத்து சாப்பிடுவோம்னா பயங்கரமா சுடுவது. இங்க பாருங்க என்ன கட்டு கட்டுறாங்க, எனக்கு தான் சுடுவது.
சூடோட சாப்பிட்டா தானே அது சுவையாக இருக்கும்.
ம்.
ம்
அதுக்கு சுடுவதில்ல,
பாருங்க இப்படி பீஸ் எடுத்து
முடியலடா சாமி.
உண்மையாக வேறு லெவலுங்க. அன்னைக்கு செம்ம டேஸ்ட்டுங்க முயல் பிரியாணி, வேற லெவல் டேஸ்ட்டாக இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்தாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணா
நாங்கள் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். எங்களை இவ்வளோ தூரம் வந்தவங்களை கூப்பிட்டு எடுத்து இப்படி சமைச்சு தந்ததுக்கு, அதுவும் முயல் பிரியாணி ஸ்பெஷலாக போட்டு தந்துருக்கிறீங்க.
அண்ணே இதை விட பெரிய விஷயம் நீங்கள் அவ்வளோ அங்கேருந்து கடல் கடந்து வந்து எங்களை பார்க்கணும்னு நினச்சிருக்கீங்களே, அதுதானே இருக்கலே பெரிய விஷயமே. அதனால் ரொம்ப நன்றி வந்ததுக்கு.
நீங்கள் எப்போ ஸ்ரீலங்கா வர போறீங்க?
கண்டிப்பாக ஒரு நாள் வருவோம்ண்ணே, வரணும். அங்கே இருக்கிற எல்லாரையும் பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் நிறைய வரும்னு நினைக்கிறேன்.
கட்டாயம் வாங்க, அங்கேயும்
சரிங்கண்ணே.
வன்னி உலக இருக்கிறார்.
ஒரு பிரியாணி போடுவோம்.
ஆ பண்ணி விழாக்கு இருக்கிறாங்க, தமிழ் பிரசண்டா இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. அதனால் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு நாள் இலங்கை வரோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா டிஸ்லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வன்னி விலாக்ஸ் அண்ணா சேனலும் அப்புறம் தமிழ் ப்ரோஸ் அண்ணா சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye.
பாய்.